நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நான் 3/10/2024 ட்ரா நம்பர் 541 கேசிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த 2ஆம் தேதி குழுக்கள் விடுமுறை, 1ஆம் தேதி ஒரு வீடியோஸ் போட்டிருந்தோம். ஒரு அருமையான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தோம். அந்த 1ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 043 அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. நாம் கொடுத்துருந்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு அண்டர்லைன் பண்ண த்ரீ டிஜிட்டில் 983 083 கொடுத்துருந்தோம். ஆக்சுவலாக 083க்கு 043 அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் அடிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு ஆல் போர்டு 3 8 கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பர் நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிருந்துச்சு. அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் ஏ போர்டு சைபர், சி போர்டு 3, 2 போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. தேர்ட் டிஜிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த 12 தேர்ட் டிஜிட்டில் நம்மளுக்கு 013 083 அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு போயிருச்சு. ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங். அது மட்டும் இல்லாமல் ஏபிஏசிபிசிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா 03 30 அப்படிங்கிற மாதிரி போயிருந்துச்சு. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏசி 03 பாஸ் ஆயிருந்துச்சு. ஒரு அருமையான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தோம். சரி, ஓகே நண்பர்களே, இந்த 3ஆம் தேதி கேசிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த 3ஆம் தேதி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கேசிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு 2 5 4, பி போர்டு 0 9 3, சி போர்டு 3 4 6ன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரதுங்க. ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கேசிங் மட்டும் தான். வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதிலிருந்து ஒரு 12 நம்பர் 293, 294, 296, 233, 234, 236, 593, 594, 596, 533, 534, 536ன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துங்க. ஓகேங்களா? என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியலன்னா ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் 2 நம்பர் வச்சுருக்கு, அதை வச்சுட்டு விட்டுலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா 26 62, 36 63, 29 92ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 26 62. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 3 2, ஏ போர்டு 2, பி போர்டு 3 அல்லது 9, சி போர்டு 6ன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். 2 2 தெரிஞ்சுட்டு 236, 296 எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே கன்ஃபார்ம் பண்ணுறது, ஒன்லி கேசிங் மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி தான் பார்த்துட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி தரப்போ வீடியோ சொல்லுவாங்க. அடுத்த நன்றி, வணக்கம்.